வணக்கங்க. நம்ம ஒரு 13 சென்டில் அமைஞ்சிருக்க ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடில் வந்து 2 பெட்ரூம் 2 கிச்சன் வச்சு அழகாக வீடை வந்து சூப்பர் செட்டப்பில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து வாஸ்துப்படி தான் அவங்க கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து ஒரு 10 வருஷம் ஆன வீடு தான். 2 சைடு பாதை வச்சு இருக்குதுங்க. இந்த வீடு வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு 2-3 கார் விடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து காரு, பைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா வீட்டிலே வச்சு எடுக்கலாம். அப்படி நல்லா இடம் எல்லாம் இருக்குது. மாமரம், தென்னை மரம், சப்போட்டா, கொய்யா எல்லாமே இருக்குதுங்க. அழகான ஒரு இயற்கை சூழலில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடம் வாங்கலாம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி உங்களுக்கு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்கணுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தருவோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.